பொறுப்பு இல்லாத இருந்தது, இப்போ பொறுப்போடு செய்கிறாங்க. எங்களுக்கு எல்லாமே நல்லது தான். அவர் இப்போ வந்து இருக்கிற ஒரு நல்ல இது கேள்விப்பட்டிருக்கிறோம், நல்ல இதுவாக தான் இருக்கார்.
அருண் சார் வந்து நல்லா இப்போ அவருடைய ஒர்க்கை வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்காரு. ரவுடிசம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவருடைய ஒர்க்கை வந்து எப்படி பண்ணணுமோ சிறப்பாக பண்ணிகிட்ருக்காரு சார். அவருக்கு நான் ரொம்ப thanks பண்ணுறேன். இப்போ கமிஷனர் அருண் சார் வந்து சில காரியங்களை வந்து பண்ணிகிட்ருக்காரு. அது வந்து இப்போ ஒரு லேடிஸ் வந்து பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு தனியாகவே நடந்து போகுது. அந்த அளவுக்கு ஒரு அருண் சார் வந்து கொஞ்சம் நல்லா அஹ், காவல்துறை நண்பன்றதை வந்து அவர் நிரூபிச்சிருக்காரு. அவருடைய கடமையை அவர் சரியாக பண்ணிகிட்ருக்கார் சார். அதான் நான் ஹாப்பி சார். அதை அப்படியே தொடர்ந்து பண்ணும்படி நான் காட் பிளெஸ் பண்ணுறேன் சார்.
இது வரைக்கும் விட்டுட்டு இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ நாளாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
இப்போ எல்லாத்தையும் முன்கூட்டியேவும் தடுக்கவும் முடியாது. சில விஷயம் ஒரு ஒருத்தனுக்கும் போலீஸும் போட முடியாது. அஹ் கடந்த சில வாரமாக நிறையா ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்கன்றத ஒரு ரொம்ப ஹை லெவலில் படிச்சது தான் தெரியும், ஓகேங்களா? அதில் சொன்னது வந்து சரி, நல்லது தானே இது. ஸ்டெப்ஸ் எடுத்தானே சில சமயம் வந்து முன்னாடியே எடுக்க முடியாது, சில இது எடுத்தாகணும் உடனே நடந்த உடனே.
இப்போ நான் இப்போ வந்துக்கிறவர் நல்லா செய்கிறாரு. உடனே நல்ல விஷயம் செய்தது அவரை வந்து வாழ்த்தலாம்.
இப்போ காவல்துறை தன்னுடைய கடமையை செய்கிறது. காவல்துறைக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும். காவல்துறை இல்லைன்னா இங்கே வந்து ஃபுல்லாக தீவிரவாதம் ஆயிரும். இப்போ போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாக மூடிட்டா த- சரியாயிருமா? அப்போ காவல்துறை என்பது நமக்காக காவலர்கள். இல்லைன்னா ஒரு வீடும் ஒரு வீட்டில் நகை இருக்காது, ஒரு வீட்டில் எந்த பொருளும் இருக்காது, ஒருத்தரும் தெருவில் நடமாட முடியாது, பெண்கள் நடமாட முடியாது. ஸோ காவல்துறைகள் காவல்துறை என்பதும் இராணுவம் என்பதும் நமக்கு அரணாக இருக்கக்கூடியது ஒரு தான்.
நல்ல விஷயம் தானே. ரவுடிஸ் எல்லாம் கம்மியாயிடும். இந்த பயம் இருக்கணும். பப்ளிக் ப்ராப்ளம் கிடையாது, ரவுடிஸ் தான் ப்ராப்ளம். நமக்கு என்ன ப்ராப்ளம்? நமக்கு என்ஜாய், நம்ம நல்லதான். நமக்கு நைட் நைட்டில் நடந்து போகலாம், தைரியத்தில் போகலாம். இது ரவுடிஸ் ஏறி கழிஞ்சா நமக்கு நைட்டில் போக முடியாது.